பதினொன்று பொருளாதாரம் குறிக்கோள்கள். கணவன் மனைவியிடையேயான உறவிலும் குடும்பத்தில் பணத்தின் பங்கு என்ன என்பதைப் பற்றிய தெளிவு பெறுவது. உறவுகளில் பொருளாதாரம் வகிக்கும் பங்கு பற்றிய கருத்து தெளிவு பெறுவது. முக்கியமான கருத்துக்கள். தம்பதியின் பொருளாதாரத்துடன் தங்களுக்குள்ள தொடர்பை பற்றி பேச வேண்டும். பணத்தை பற்றி மட்டும் பேசக்கூடாது. திருமணத்தில் தம்பதியினர் உறவு மிகவும் மதிப்பு வாய்ந்தது. பணம் அல்ல, பணம் என்பது இலக்கை அடைய ஒரு முடிவுக்கான வழி. அதை குடும்பத்தை பிரிக்கவோ அல்லது ஒருவரையொருவர் கட்டுப்படுத்தவோ பயன்படுத்தக்கூடாது. சாதாரணமாக தம்பதியரில் எழும் கேள்விகள். பணம் நமக்கு ஒரு பிரச்சனையா? நாம் ஏன் இவற்றைப் பற்றி அறிய வேண்டும்? பணம் நம் வாழ்க்கையை பாதிக்குமா? பணத்தைப் பற்றி அதிகம் சிந்திக்காமல் நாம் உறவுகளைப் பற்றிச் சிந்திக்க வேண்டுமா? பணத்தைப் பற்றி பேசாமலிருப்பது நல்லது இல்லையா? என் பெற்றோர் பணம் வைத்திருந்தால் அதை கேட்பதில் தவறென்ன? கண்ணியமாக வாழ எவ்வளவு செல்வம் தேவை? உங்களுக்கு உள்ளது போதும் என்றிருங்கள். திருவிவிலியம். உலகச் செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர்கள் போல் இருக்கட்டும். ஒன்று கொரி ஏழு இருபத்தொன்பது. மண்ணுலகில் உங்களுக்கெனச் செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். மத்தேயு ஆறு பத்தொன்பது இருபத்தொன்று. மண்ணுலகில் அசையாச் சொத்துக்களையும் பணத்தையும் குவிக்க வாழ்வதே குறிக்கோள் என்போருக்கான எச்சரிக்கையே இவ்விவிலிய வாசகம் எனலாம். ஒரு திருமண உறவில் திருமணத் தம்பதியினருக்கும் பணத்திற்குமுள்ள உறவை பேசுவது முக்கியமேயொழிய பணத்தை பற்றி மட்டும் பேசுவது முக்கியமல்ல. தேவைக்கு ஏற்றவாறு பணமோ மற்ற பொருட்களோ வைத்திருப்பது தேவையானதே. ஒவ்வொருவருக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கல்வி, மருத்துவம், பொழுதுபோக்கு ஆகிய அடிப்படை தேவைகளும் வேண்டியனவே. ஆனால் சொத்தும் பணமும் வரதட்சணை என்கின்ற அநீதி கோரிக்கையும் எப்படியாவது பெறுவதற்கான வழிகளாக திருமணத்தில் முக்கியத்துவம் பெறும்போது அன்பு செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையையே நீக்கி விடுகின்றன. தம்பதியினர் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை தேடிப் போகும்போது அவர்களின் திருமணம் தன்னைத்தானே பார்த்துக் கொள்ளும் என்றெண்ணுகின்றனர். பெரும்பாலான திருமணங்கள் நுகர்வோர் கலாச்சாரம் சார்ந்ததாக மாறிவிடுகின்றன. அவர்கள் வைத்திருக்கும் பொருள்களான சொத்து, நிலம், சொந்த வீடு, கார்கள், நவீன உடைகள், விலையுயர்ந்த பொருட்களை மேசை, நாற்காலி, கட்டில், சோபா வைத்து திருமணத்தின் வெற்றியை மதிப்பிடுகின்றனர். நெருக்கமான உறவையும் அன்பில் தொடர்ந்து வளர வேண்டும் என்பதையும் மறந்து விடுகின்றனர். திருமண தம்பதியினர் பணத்தை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என முக்கியமானவற்றை அறிந்திருக்க வேண்டும். மற்றவரிடம் இருப்பதை பார்த்து நாமும் ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நாம் ஒருவருக்கொருவரை நன்கு கேட்டறிந்து தம்பதியினராக நாம் என்ன செய்யலாம் என்பதை தீர்மானிக்க வேண்டும். சமூகமும் நண்பர்களின் எதிர்பார்ப்பை முக்கியப்படுத்தும் போது இவ்வுலகப் பொருட்களின் மீது அதிக ஆசை உருவாகும். ஒன்றாக வேலை செய்து இருக்கும் பொருட்களை அறிவோடு பயன்படுத்தும் போது திருமணத்தில் ஒருவரையொருவர் அன்பு செய்து மரியாதை கொடுப்பர். பண விஷயத்தில் திறந்த மனமும் இருவரையும் சார்ந்த பொறுப்புணர்வும் தேவை. இவற்றின் மேல் கொள்ளும் நம்பிக்கை மற்ற விஷயங்களுக்கும் சென்று சேரும். திருமணத்தில் கடினமானது பணத்தை எனது, உனது என்றல்ல, நம்முடையது என்று எண்ணுவதும் ஒருவர் ஒருவரை நம்புவதும் முக்கியம். சாதாரணமாக பணத்தை பற்றி பெரிய அளவில் சிந்திப்பது கிடையாது. சிலர் சிந்திப்பது உண்டு. அவ்வாறு திட்டமிட்டிருந்தால் திட்டம் தீட்டியுள்ளதைப் பற்றி பகிர்ந்து கொள்ளலாம். அவ்வாறு செய்யவில்லை என்றால் காரணத்தை அறிவது சிறப்பானது. உங்களில் எத்தனை பேர் உங்களது திருமண வாழ்வுடன் தொடர்புடைய பண விஷயங்களைப் பற்றி சிந்தித்துப் பார்த்தீர்கள்? உங்களில் எத்தனை பேர் பணத்தை பற்றி பேசியுள்ளீர்கள்? எந்த கருத்துக்களைப் பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்கள்? சிலர் திருமண வாழ்வில் பணத்தின் முக்கியமான பங்கை பற்றி சிந்தித்திருக்கலாம், சிலர் சிந்திக்காமலே இருக்கலாம். திருமணத்திற்கு பிறகு நாம் குடும்ப பொருளாதாரத்தை சிறப்பாக நடத்திச் செல்ல சில முறைகளைப் பற்றியும் முன்னுரிமை பெறுபவைகளைப் பற்றியும் தெளிவான சிந்தனை கொள்வது சிறந்தது. பணம் தொடர்பான விஷயங்கள் நீங்கள் இன்னும் சரியாக அறிந்திராத வாழ்க்கையோடு தொடர்புடைய கொள்கைகள், அமைப்புகள், முக்கியமானவைகள் பற்றிய பயிற்சியை செய்யுங்கள். சிலர் கூறியது போல் திருமணத்திற்குப் பிறகு முதன்முறையாக இக்கருத்துக்களைப் பற்றி இப்பொழுதுதான் சிந்தித்துப் பார்க்கிறீர்கள். இது ஆச்சரியமல்ல. அநேக தம்பதியினர் ஒருவரையொருவர் நேசிக்கும்போது பண விஷயங்கள் முன்னுரிமை பெறமாட்டா என நம்புகிறார்கள். பண விஷயங்களில் ஏற்படும் வேறுபாடுகளை அவர்களின் அன்பு சமாளித்துவிடும் என்று எண்ணுகிறார்கள். ஒரு திட்டம் இல்லாதது மட்டுமன்றி பண விஷயங்களில் தம்பதியினர் மற்ற தவறுகளையும் செய்கிறார்கள். அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். ஒன்று, பண ஆதாரத்தை ஒன்று சேர்த்தல். தவறான அணுகுமுறை. நாம் ஒன்றாக இருக்கிறோம், ஆனால் வங்கிக்குப் போகும்போது நாம் தனித்தனியாகச் செல்கிறோம். சரியான அணுகுமுறை. புதுமணத் தம்பதியினருடைய முதல் பிரச்சினை பொருளாதாரத்தை கையாளுவது. நீங்கள் வைத்துள்ள சம்பாதிக்கும் பணத்தை இருவர் பேரில் உள்ள வங்கிக் கணக்கில் போடுவீர்களா அல்லது நீங்கள் தனித்தனி கணக்கு வைத்து வீட்டுச் செலவுக்கென்று இருவர் பேரிலும் ஒரு வங்கிக் கணக்கு வைத்து செயல்படுவீர்களா? கடன் இல்லாமல் இருக்கும்போது பணத்தை நன்றாகச் சேர்த்து வைத்திருக்கும் ஒரு சூழலில் நீங்கள் பணத்தை எவ்வாறு செலவிடுகிறீர்கள் என்பதைப் பற்றிய வாக்குவாதம் எழாது. இருவரும் இவற்றை பேசி யதார்த்தமாகச் செயல்படும்போது இருவரில் யாராவது ஒருவர் வங்கிக் கணக்கை கையாளும் விதத்தில் கணக்கை துவக்கலாம். ஒருவர் மேல் ஒருவருக்கு நம்பிக்கை ஏற்படும்போது ஒருவர் மற்றவரை அல்லது குழந்தைகளை வாரிசுதாரராக நியமிக்கலாம். இது நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் மற்றொரு அடையாளம். இரண்டு, செலவு செய்வதை கட்டுப்பாட்டில் வைத்தல். தவறான அணுகுமுறை. நான் சேமிப்பவன், சேமிப்பவள், நீ செலவாளி. நான் சம்பாதிக்கிறேன், செலவு செய்வதை நானே முடிவு செய்வேன். இதுதான் பிரச்சினை. சரியான அணுகுமுறை. இருவரும் செலவு செய்கிறோம், ஆனால் வெவ்வேறு விதங்களில். நமது வரவு செலவு பற்றிய திட்டத்தை தயாரிப்போம். யதார்த்தமான ஓர் எடுத்துக்காட்டை பயன்படுத்தி இக்கருத்தை பார்க்கலாம். மனைவி அதிகமாக செலவழிப்பதாக கணவன் குறை கூறினான். ஒருநாள் அவன் ஒரு சிரிப்புடன் வீட்டிற்கு வந்தான். என்ன ஆச்சரியம்! ஒரு நாற்பத்திரண்டு தட்டையான திரையுள்ள எல் சி டி தொலைக்காட்சி பெட்டியுடன் வந்தான். எப்படி அதை சிரமப்பட்டு வாங்கினான் என்பதை மகிழ்ச்சியுடன் விவரித்தான். மனைவிக்குக் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவளையும் கலந்து பேசி வாங்கவில்லை என்று தம்பதியர் சண்டையிட்டுக் கொள்வதற்கு காரணம் பணமும் அதை செலவிடுதலும் தான். வழக்கமாக நடப்பது என்னவெனில், இருவரில் ஒருவர் செலவாளி என்றும் பணத்தை மிகவும் செலவிடுகிறார் என்றும் குற்றம் சாட்டப்படுகிறார்கள். அதிக சந்தர்ப்பங்களில் இது சரியல்ல. ஆணும் பெண்ணும் ஒரேயளவு செலவிடுகிறார்கள். ஆனால் பணத்தை வித்தியாசமான முறையில் செலவிடுகின்றனர். பெண்கள் மளிகை, ஆடைகள், பணம் செலுத்துதல் போன்ற அன்றாடச் செலவினங்களை பார்த்துக் கொள்கிறார்கள். ஆண்கள் டிவி, செல்போன்கள், மின்சாதனங்கள், இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு செலவிடுகின்றனர். கூட்டிப் பார்த்தால் இருவரின் செலவினங்கள் ஒரே அளவானதாகத்தான் இருக்கும். தம்பதியர் இருவரும் ஒரு திட்டமிட்டு வரவு செலவு திட்டமிட்டுச் செலவிடுவதுதான் இப்பிரச்சினைக்கு தீர்வு. பிறகு தம்பதியர் அமர்ந்து எவ்வளவு பணம் தங்கள் அன்றாடச் செலவினங்களுக்கும் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கும் ஒதுக்குவது என முடிவு செய்ய வேண்டும். பணத்தைப் பற்றி இரகசியமும் ஒளிவு மறைவற்ற பண்பு நலனும். தவறான அணுகுமுறை, என் துணைவருக்கு தெரியாதது அவரை அவளை புண்படுத்தாது. சரியான அணுகுமுறை, பணத்தைப் பற்றிய இரகசியங்கள் திருமணத்தை அழித்துவிடும். அநேக தம்பதியினர் பெரும்பாலும் பணத்தைப் பற்றிய இரகசியங்களை மற்றவருக்கு தெரியாமல் வைத்திருப்பது உங்களுக்கு ஆச்சரியமாக தோன்றலாம். இரகசிய வியாபாரம், தோட்டம் பொதுவாக இல்லாமலிருக்கலாம். தாங்கள் வாங்கிய பொருட்களின் விலையைப் பற்றி ஒருவருக்கொருவர் பொய் பேசியதாக முப்பத்தாறு விழுக்காடு ஆண்களும் நாற்பது விழுக்காடு பெண்களும் சொல்லுகின்றனர். அண்மைக்கால கணக்கெடுப்பின்படி இது ஒரு பொதுவான இரகசியம். இப்படி இரகசியங்களை வைத்திருப்பது திருமணத்தில் பெரிய பிரச்சனையின் அறிகுறி. பொருளாதாரத்தை பற்றிய இரகசியங்களை துணையாளரிடம் கூறவில்லை என்றால் அது ஒருவர் மற்றவர் மேல் கொண்டிருக்கும் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. இருவரும் நம்பிக்கையை உருவாக்க உண்மையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நான்கு. அவசரத் தேவைகளுக்கு திட்டமிடுதல். தவறான அணுகுமுறை, நாங்கள் நன்றாக இருக்கிறோம், பணத்தை பற்றிக் கவலை கொள்ளத் தேவையில்லை. சரியான அணுகுமுறை, எதுவும் நடக்கலாம். அவசர தேவைகளுக்கு நாம் முன்கூட்டியே திட்டமிடுவோம். நீங்கள் பெரிய வேலையிலிருந்தும் நன்றாகச் சம்பாதித்தாலும் கடனைப் பற்றிக் கவலைப்படாதிருந்தாலும் ஒரு அவசரத் தேவை வரும்போது அதற்கு நாம் தயாரிப்புடன் இருக்க மாட்டோம். இக்காலத் தம்பதியினர் அதிக மன அழுத்தங்களோடு உள்ளனர். எந்தச் சூழலும் அவர்களை கீழே விழவைக்கும்.
அவசர தேவைகளை சந்திக்க பணச்சேமிப்பு இருந்தாலன்றி எதிர்பாராத வேலை இழப்போ, ஒரு விபத்தோ அல்லது நோயோ நம்மை விழவைத்துவிடும். மூன்றிலிருந்து ஆறு மாத செலவுக்கு தேவையான பணத்தை பாதுகாப்பு நிதி சேமிப்பு, பப்ளிக் புரோவிடென்ட் ஃபண்ட் போன்ற சேமிப்புகளில் வைத்திருக்க வேண்டும். தேவையான மருத்துவ வாழ்க்கை காப்பீடு இன்றைக்கு அத்தியாவசிய தேவையாக உள்ளது. சேமிப்பு தேவைக்கேற்ப இருப்பதே தீர்வாகும். வரவு செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்துதல். வரவு செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்த நல்ல மனநிலையும் எதிர்காலத்தில் வரப்போவதை முன்கூட்டியே ஊகித்துக் கொள்ளக்கூடிய விவேகமும் தேவைப்படுகின்றன. பின்வரும் வினாக்கள் முறையான திட்டமிடுதலுக்கு துணை செய்யும். இவை தம்பதியரின் வருமானம், செலவுகள், கடமைகள் முதலியவற்றைப் பற்றியன ஆகும். இதன் அடிப்படையில் நன்கு ஆய்ந்து தற்கால வரவு செலவு திட்டத்தினை திட்டமிட வேண்டும். பொதுவானவை. கணவன் அல்லது மனைவி மட்டும் நிரந்தர தற்காலிக மாத வருமானம் பெறுபவராக இருந்தால் செலவுக்கான தேவை ஏற்படும்போது பண இருப்பு எவரிடம் இருக்கும்? பொதுவாகவா? இதில் ஆதிக்கமற்ற புரிதல் நிலவுகிறதா? கணவன் மனைவி மட்டுமே தீர்மானிக்கிறாரா? இருவர் பெயரில் வங்கிக் கணக்கு உள்ளதா? பணத்தை கையாளுவதில் சுதந்திரம் உள்ளதா? மாத வரவு செலவு கணக்கை அன்றாடம் பதிவு செய்யும் பழக்கம் உண்டா? நிதியை கையாளுபவர் அதை செய்கிறாரா? வீட்டு வரவு செலவு பதிவேடு உள்ளதா? எப்பொழுது தம்பதியர் இருவரும் இணைந்து கூட்டுச் சேமிப்பு வங்கிக் கணக்கை ஆரம்பிப்பது? மாதம் மற்றும் வருடம் மணமகள் மணமகன் தங்கள் துணையாளரின் பெற்றோரிடமிருந்து பணப்பரிசு வாங்கியிருந்தால் அதை என்ன செய்வது? பொருளாதாரம் குறித்த பெரிய முடிவுகளை எப்படி எடுப்பது? பெரிய முடிவுகள் என்பவை அன்றாடம் மாதாந்திர செலவினங்கள் தவிர, எடுத்துக்காட்டாக குளிர்சாதன பெட்டி வாங்குதல் போன்றவை. இதை வாங்க வேண்டுமா? எவ்வளவு செலவு செய்யலாம்? எந்த வகையில் வாங்கலாம்? அன்றாடச் செலவினங்களை செய்வது பற்றி திட்டமிடுதல் எப்படி? அன்றாடம் வீட்டுக்குத் தேவைப்படும் பொருட்கள் குறித்தவையே அன்றாடச் செலவினங்கள். எடுத்துக்காட்டு காய்கறி, அரிசி, மளிகை பொருட்கள்.
வரவு வரவு செலவுக்கான மாதத் திட்டம், ஆண்டு திட்டம், ஐந்தாண்டு திட்டம் இருவரும் சேர்ந்து திட்டமிடுவது உண்டா? ஆணின் மாத வருமானம் எவ்வளவு? எந்தளவுக்கு அது நிலையானது? பெண்ணின் மாத வருமானம் எவ்வளவு? திருமணத்திற்குப் பின் மனைவி வேலை செய்வாரா? எந்த அளவுக்கு அவர் வருமானம் நிரந்தரமானது? நமது மொத்த முதலீடு எவ்வளவு? அவர் முதலீடு, சொத்துக்கள், அவள் முதலீடு, சொத்துக்கள், வேறு ஏதாவது மாத வருமானம் உள்ளதா? எவ்வளவு மாத வருமானம் கிடைக்கும்? கடன்கள். நம்மில் யாராவது கடன் வாங்கியுள்ளோமா? திரும்பிச் செலுத்த வேண்டுமா? மாதந்தோறும் எவ்வளவு பணம் கடன் தொகை கட்ட வேண்டும்? கடன் செலுத்திய பிறகு அன்றாட தேவைக்கான பணம் போதுமானதாக இருக்குமா? செலவினங்கள். வீடு. எப்பொழுது நமது சொந்த வீடு கட்டவோ வாங்கவோ வேண்டும்? தோராயமாக எவ்வளவு தொகைக்கு இருக்கலாம்? பணத்தை எப்படி பெறுவது? தங்கள் தேவைக்கேற்ற திட்டமிடலாக இருக்கிறதா? குழந்தைகள் தொடர்பான செலவுகள். எத்தனை குழந்தைகளை பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம்? முதல் குழந்தை எப்போது பெற்றுக் கொள்ளப் போகின்றோம்? மகப்பேறு தொடர்பான செலவுகள், தொடக்க ஆண்டு செலவுகள், குழந்தைகளுக்கான கல்விச் செலவுகள். உத்தேசமாக தேவைப்படும் பொருள் குறித்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது எப்படி? எங்கிருந்து இந்த பொருள் வரும்? வாகனம். நமக்கு வாகனம் வேண்டுமா? பெட்ரோல், டீசல் மற்றும் பராமரிப்புக்கான மாதத்தொகை எவ்வளவு? இரண்டு சக்கர, நான்கு சக்கர வாகனம் எவ்வளவு விலையில்? பணத்தை எப்படி பெறுவது? மருத்துவம். தொடர் மருத்துவ சிகிச்சை பெறும் சூழ்நிலை உள்ளதா? உள்ளவர்களுக்கு என்னென்ன தேவைகள்? தொடர் மருத்துவச் செலவுக்காக மாதந்தோறும் ஒதுக்கீடு செய்வது. விபத்து போன்ற அவசர மருத்துவ சிகிச்சைக்கு தேவையான பொருள் கையில் உள்ளதா? மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் சேர்ந்துள்ளோமா? எவ்வளவு தொகை? இதற்காக மாதக் கட்டணம் செலுத்த எவ்வளவு பணத்தினை ஒதுக்கீடு செய்ய இயலும்? மருத்துவக் காப்பீடு பற்றி அனைத்து விவரமும் அறிந்துள்ளோமா? விரிவான குடும்பம் தொடர்பானவை. சகோதர சகோதரிகள் பண உதவிகளை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக உள்ளனரா? எடுத்து காட்டாக தங்களது திருமணச் செலவினங்களை எதிர்பார்க்கும் உடன் பிறந்த சகோதரிகள் உள்ளனரா? சகோதரர் வீடு கட்ட உதவியினை எதிர்பார்ப்பவரா?
மாற்றுத்திறன் கொண்ட சகோதர சகோதரிகள் உள்ளனரா? வயதான உடல் நலமில்லாத பெற்றோர் உள்ளனரா? உங்களைச் சார்ந்து வாழ்பவரா? தமது குடும்பம், உறவினர் முக்கிய நிகழ்வுகளுக்கு ஏற்படும் செலவுகள். எந்த ஆண்டில் இந்தச் செலவுகள் அதிகமாகும்? இவற்றுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும் என முன்கூட்டியே அறிவது எப்படி? எந்த வழிகளில் தேவையான பணத்தை திரட்டுவது? வழக்கமான மாதச் செலவுகள்: மின் கட்டணம், தொலைபேசி, தொலைக்காட்சி, சமையல் எரிவாயு, மண்ணெண்ணெய் செலவுகள், பால் கட்டணம், வாகன எரிபொருள், வாகனம் பராமரிப்பு செலவினங்கள், வீட்டு வேலையாளரின் சம்பளம், உணவுப் பொருள்கள், மளிகைப் பொருள்கள், தண்ணீர் கட்டணம், வீட்டு வாடகை வட்டு வரி, குழந்தைகள் மருத்துவச் செலவு, குழந்தைகள் படிப்பு செலவுகள், பிற செலவுகளுக்கான ஒதுக்கீடுகள், ஆடைகள், பொழுதுபோக்கு, பரிசுகள், வரிவகைகள் இவற்றைப் பற்றி தெரிந்து கொண்ட பின் செலவுகள், சேமிப்புகள் குறித்து பின்வரும் மூன்று விதமான முடிவுகளுக்கு வரலாம். ஒன்று, குறைவாகச் செலவிடுதல், எஞ்சியதை சேமித்தல், எதிர்கால நலம் கருதி நடுத்தர வறுமைக் கோட்டுக்கு கீழுள்ள மக்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்க வேண்டும். இருப்பினும் தம்பதியர்களாக தங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி அதிகமாகச் சேமிப்பதில் ஆர்வமுள்ளவர்களாக தங்களை உருவாக்கிக் கொள்ளலாம். இரண்டு, பாதிக்கு பாதி, ஐம்பதுக்கு ஐம்பது சோகஸ்மைலி பாதி. வருமானம் அதிகரிக்கும் போது செலவும் அதிகரிக்கும். சேமிப்பது. வருமானம் அதிகரிக்கும் போது செலவுகளையும் அதிகரிப்பது. இது சேமிப்பதற்கான நன்முறை அல்ல. செலவுகள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் அடங்குவதில்லை என அச்சப்படுகின்றவர்கள் அதனை தங்கள் கட்டுக்குள் வைப்பதற்கு இம்முறையை பின்பற்றலாம். மூன்று, ஒரு குறிப்பிட்ட தொகையினை சேமித்தல், மீதியுள்ள பணத்திற்கேற்ப திட்டமிட்டு செலவு செய்தல். இம்முறையில் செயல்பட உறுதி எடுத்தால் இது ஒரு சரியான முறையாகும். தம்பதியர் இம்முறையை செயல்படுத்துவதாக இருந்தால் தங்களுக்குள் ஒத்த கருத்துடையவர்களாக இருக்க வேண்டும். நிறைய காரியங்களில் இருவரும் விட்டுக் கொடுத்துச் செயல்பட வேண்டியது அவசியம். ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் திடீர் என ஏற்படலாம். இம்முறையை பின்பற்றும் தம்பதியினர் தாங்கள் திட்டமிடுவதை தேவைக்கு ஏற்றவாறு திட்டமிட்டு கலந்து பேசி மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் வருமானம் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப சேமிப்பையும் அதிகரிக்க வேண்டும். எனினும் வருமானத்திற்கேற்ப சேமிக்கும் தொகையினை முதலில் தீர்மானிக்க வேண்டும். அதற்கேற்ப செலவுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
மேற்கூறிய மூன்று முறைகளில் எதனை பின்பற்றுவது என தம்பதியினர் முதலில் தேர்ந்து தெளிதல் வேண்டும். அதன்பின் மாத வருவாய், உத்தேசமான செலவுகள், சேமிக்கப் போகும் தொகை இவற்றை கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். இத்திட்டச் செயல்பாட்டை தேவைகள் ஏற்படின் அடிக்கடி மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். எனினும் செலவுகள் குறிப்பிட்ட எல்லைக்குள் நிற்கக்கூடிய விதத்தில் வரவு செலவு திட்டத்தினை தயாரித்து செயல்படுவது மிகவும் நன்று. தம்பதியினர் முன்மதியுடன் வரவு, செலவு, சேமிப்பு பற்றி திட்டமிட்டுச் செயல்பட்டால் திருமண வாழ்வில் ஏற்படும் முரண்பாடுகள் தவிர்க்கப்பட்டு வளமான வாழ்வு அமைவது உறுதி. சிந்திக்க. உங்கள் வாழ்க்கைத் துணையின் பதில்களை வாசித்தவுடன் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், எதை நீங்கள் கண்டுணர்ந்தீர்கள் என்பதை மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் துணைவரின் பதில்களை வாசித்தபோது எங்கு நீங்கள் இருவரும் உதமனத்தினராயிருக்கிறீர்கள், எங்கே உங்கள் சிந்தனைகள் மாறுபாடுகின்றன என்பதை நீங்கள் கண்டுணர்ந்தீர்கள். இக்கருத்தை விவரித்துக் கூறும்போது பங்கேற்கும் ஆடவரை அவரவர் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து உட்காரச் செய்வது சிறந்தது. வேறுபாடுகள் நாம் எதிர்பார்க்கும் அளவுக்கு வழக்கமானவைதான். ஆனால் இவ்வித்தியாசமான கருத்துக்களையும் முன்னுரிமை பெறுபவைகளையும் எப்படி கையாளுகிறோம் என்பது முக்கியம். பண விஷயங்களில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் திருமண வாழ்வில் பெரிய பிரச்சினைகளை ஏற்படுத்தும். எனவே தம்பதியர் இருவரும் ஒன்றாக அமர்ந்து மேற்கூறிய வேறுபாடுகளுக்கு ஒருமனதாக தீர்வு ஒன்றை காண வேண்டும். இதை வேறு வழியில்லாமல் அல்ல, மாறாக அறிந்து தேர்வு செய்ய வேண்டும். இருவருமே சில வேளைகளில் தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த ஒன்றுபட்ட முடிவானது தம்பதியர் இருவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திட்டமாக இருக்க வேண்டும்.